நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? திருவாரூரில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு, இந்த வேலைவாய்ப்பு விவரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? பாருங்கள், இங்கே Hindi officer, section officer, private secretary, senior technical assistant, இப்படி assistant, security inspector, personal assistant, lower division clerk, multi tasking staff, library attendant, laboratory attendant இப்படின்ட்டு ஒரு 13 வகையான போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த போஸ்ட்டு தான் ஒரு 13 வகையான போஸ்ட்டு, 21 பணியிடம், சரிங்களா? இதோட கல்வி தகுதி பார்த்திங்கன்னா +2 கூட தான் இருக்குது. அதை நம்ம விவரத்தை வந்து பார்க்கலாம். இதோட லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் கிளிக் பண்ணி அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஹிந்தி ஆஃபீஸர் இது குரூப் ஏ, இது வந்து ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. Master degree recognised university Hindi with English compulsory அது சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அல்லது மாஸ்டர் டிகிரி ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டி, இதுக்கு ஒவ்வொரு கல்வி தகுதியும் வந்து ஹிந்தி இங்கிலீஷு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எந்தெந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற தகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. செக்ஷன் ஆஃபீஸர் இந்த போஸ்ட்டு, இதுக்கு 35 இயர்ஸ் ஏஜ், கல்வி தகுதி பேச்சுலர் டிகிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே போல் ஊதியம் பார்த்திங்கன்னா 9,300லேருந்து 34,800 வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக ப்ரைவேட் செக்ரட்டரி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் இதில் வந்து டைப்பிங்லாம் தெரிஞ்சிருக்கணும். இந்த போஸ்ட்டுக்கு ஸ்டெனோ முடிச்சிருக்கணும், சரிங்களா? ஸ்டெனோகிராஃபி கேட்டிருக்காங்க. சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு, இது லேபரேட்டரி லேப் போஸ்ட்டு. ஏஜ் இது வந்து பார்த்திங்கன்னா 35 years. MSc MTech BTech, sorry MSc BTech BE, இதை physical chemical biological life science, material science இதெல்லாம் படித்தவங்களுக்கு 55% இதில் வந்து மார்க் இருக்கணும். அல்லது பிஎஸ்சி ரெலவெண்ட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட்டு, அது சயின்ஸு சம்மந்தப்பட்டதாக இதில் ஒரு 55% இருக்கணும். இதை ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கல்வி தகுதி, சரிங்களா? நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். பாருங்கள், செக்யூரிட்டி இன்ஸ்பெக்டர் இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 32 இயர்ஸ் இருக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி, ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கணும். டிரைவிங் லைசன்ஸ்லாம் இதை வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? டிரைவிங் லைசன்ஸு, எக்ஸ்பீரியன்ஸு வந்து இது இந்த போஸ்ட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க, ஒரு 3 இயர்ஸ், சரிங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்கல் அசிஸ்டண்ட்டு இது ஒரு போஸ்ட்டு, பேச்சுலர் டிகிரி இது வந்து கேட்டிருக்காங்க. லோயர் டிவிஷன் clerk இதுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி, இங்கிலீஷ் டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். இது அப்படியே ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும், அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் 5 இயர்ஸ், அதாவது எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸு வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/12/2022 இதுதான் வந்து லாஸ்ட் டேட்டு, சரிங்களா? அடுத்த மாதம் 7/12/22 அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும், சரிங்களா? இது லாஸ்ட் டேட்டு. நன்றி நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஆன்லைன் வந்து 18ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்ளிகேஷன் ஃபீஸு வந்து 750 ஓபிசிக்கு உங்களுக்கெலாம், எஸ்சி எஸ்டிக்கு 500 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஆன்லைன் இதோட வெப்சைட்டும் இதில் இருக்குது. நன்றி.